Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 5 அதுதான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான சொல்லாக பிழையின்றி இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு சொல் மட்டும் சரியான சொல்லாக இருக்கும். மற்ற சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் இருக்கக்கூடிய சொற்களாக இருக்கும். அந்த சரியான சொல்லை கண்டுபிடிக்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. உங்களுக்கு வினாக்களும் கொடுக்கப்படும், அதற்குரிய விடைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 5 பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பகுதி 5 பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். முதலாவதாக நாம் பார்க்கும் வினாச்சொற்கள் முறுக்கு, தண்ணீர், தேன். இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் உள்ளவை. அவை இரண்டு சொற்களும் தவறானவை. ஒரு சொல் சரியான சொல். அந்த சொல் தான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் எண்கள், மோர், விலங்கு. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று சொற்களில் ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அந்த சரியான சொல்தான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பூரி, மண், சூரியன். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் இரண்டு சொற்கள் தவறானவை. ஒரு சொல் சரியான சொல். அந்த சரியான சொல்தான் விடை. நீங்கள் விடையினை கண்டுபிடித்தால் இறுதியாக விடை கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிபார்த்து கொள்ளலாம். பகுதி 5 பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் நிலம், இரும்பு, ஏறு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக அமைந்து தவறான சொல்லாக அமைந்துள்ளது. ஒரு சொல் சரியான சொல்லாக உள்ளது. அந்த சரியான சொல்தான் விடை.
நீங்கள் சரியான விடையினை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மூளை, பொங்கல், நேர். இங்கு மூன்று சொற்கள் திரையில் காண்பிக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்து தவறான சொல்லாக அமைந்துள்ளது. ஒரு சொல் சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அந்த சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 5 அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் நண்டு, பப்பாளி, வீண். இந்த மூன்று சொற்களில் ஒரே ஒரு சொல் சரியான சொல். அந்த சரியான சொல் தான் விடையாக அமையக்கூடியது. விடை சொல்லை கண்டுபிடியுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
இதுவரையில் நாம் பகுதி 5 பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை வைத்து விடைகளை நீங்கள் கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டறிக பகுதி 5 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடையினை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் முறுக்கு, தண்ணீர், தேன். இந்த மூன்று சொற்களில் முறுக்கு என்ற சொல்லில் உள்ள ரு என்ற எழுத்து தவறாகும். தண்ணீர் என்ற சொல்லில் உள்ள இன் என்ற எழுத்து தவறாகும். தேன் என்ற சொல் சரியான எழுத்துக்களுடன் சரியான விடையாக அமைந்துள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் எண்கள், மோர், விலங்கு. இந்த மூன்று சொற்களில் எண்கள் என்ற சொல்லில் உள்ள இன் என்ற எழுத்து தவறான எழுத்து. அதேபோல் விலங்கு என்ற சொல்லில் உள்ள ல என்ற எழுத்தும் தவறாகும். எனவே இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. மோர் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. எனவே மோர் என்ற சொல் இங்கு விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பூரி, மண், சூரியன். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று சொற்களில் பூரி என்ற சொல்லில் உள்ள ரீ என்ற எழுத்து தவறான எழுத்து. அதேபோல் சூரியன் என்ற சொல்லில் உள்ள இன் என்ற எழுத்தும் தவறாகும். மண் என்ற எழுத்தில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து இங்கு விடையாக அமைகிறது.
பகுதி 5 பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய நாம் அடுத்ததாக பார்த்த வினாச்சொற்கள் நிலம், இரும்பு, ஏறு. இங்கு நிலம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ல என்ற எழுத்து தவறான எழுத்து. அதேபோல் இரும்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரு என்ற எழுத்தும் தவறான எழுத்து. எனவே நிலம், இரும்பு இந்த இரண்டு சொற்களும் தவறானவை. ஏறு என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே ஏறு என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மூளை, பொங்கல், நேர். இந்த மூன்று சொற்களில் மூளை என்ற சொல்லில் இருக்கும் லை என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் பொங்கல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இல் என்ற எழுத்து தவறாகும். நேர் என்ற சொல்லில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே நேர் என்பது இங்கு விடையாக அமைகிறது. கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி 5 பிழையற்ற சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை நண்டு, பப்பாளி, வீண். இந்த மூன்று சொற்களில் நண்டு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இன் என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் பப்பாளி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லீ என்ற எழுத்தும் தவறாகும். வீண் என்ற சொல் சரியான சொல். அதில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியானவை. எனவே வீண் என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
நண்பர்களே, இன்று நாம் பகுதி 5 பிழையற்ற சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். விடைகளை நீங்கள் எளிமையாக கண்டுபிடித்திருப்பீர்கள். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.